வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கடம்பத்தூரில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். கடம்பத்தூர் வெண்மனப்புதூரில் பிள்ளையார் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று 11/9/2025 அன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நூற்றாண்டு பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த திருக்கோவில் என்று பக்தர்களின் நம்பிக்கையை பெற்ற இந்த திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் நடத்த ஊர் பெரியவர்களும் பொதுமக்களும் தர்மகர்த்தாக்களும் முடிவு செய்தனர். இதனையொட்டி 10/9/2025 புதன்கிழமை காலை கணபதி ஹோமம், கோபூஜை, லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், முதல் கால யாக பூஜை, பூர்ணாஹூதி நடைபெற்றது. மாலை கிராம தேவதை ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் இருந்து கும்பாபிஷேகம் நடைபெறும் திருக்கோவிலுக்கு சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜை, பூர்ணாஹூதி நடைபெற்று வேள்வியில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கலசங்கள் மேளதாளங்களுடன் எடுத்துச் செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் சிறப்பாகவும் பக்தி சிரத்தையுடனும் நடைபெற்றது. கும்பாபிஷேக புனித நீர் அங்கு திரளாக கூடியிருந்த பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் அரோகரா அரோகரா என பக்தி கோஷமிட்டு இறைவனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமிக்கும் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. சிறப்பு அலங்காரத்துடன் செல்வ விநாயகருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாலை வண்ண மலர்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ செல்வ விநாயகர் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை தர்மகர்த்தா தீனதயாளன், அன்பழகன், முரளி, பூசாரி MS Thiagarajan, Thulasiraman ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். வெண்மனப்புதூரை சேர்ந்த கிராம பொதுமக்கள், சங்கடஹர சதுர்த்தி உறுப்பினர்கள் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருந்தனர்.